ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தமான வசனம் லேவியராகமம் பத்தொன்பது முப்பத்தி ஒன்று. அஞ்சனம் பார்க்கிறவர்களை நாடி குறி சொல்லுகிறவர்களை தேடாதிருங்கள், அவர்களாலே தீட்டுப்பட வேண்டாம், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஆர்த்தி எப்பொழுதுமே ஏதாவது ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடந்துச்சுனாலும், என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உடனே போய் ஜோசியர்கிட்ட போய் பார்க்குறது வழக்கமாக இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது எதுக்கு எடுத்தாலும் போய் போய் பார்த்து அவளுக்கு நிம்மதியும் இல்லாமல் போயிடுச்சு. என்ன இவர் இப்படி சொல்கிறாரேன்னு சொல்லி வேதனையோடு உட்காந்துருந்தா. அந்த சமயம் பார்த்து அவளுடைய பொண்ணு சொன்னாங்க, அம்மா நீங்கள் ஏம்மா ஏதோ ஒரு மனுஷங்கிட்ட போய் கேட்குறீங்க, ஆனால் எங்கள் ஸ்கூலில் விபிஎஸ்ன்னு ஒன்று நடந்துச்சு, அதில் ஒருத்தங்க இப்படி சொன்னாங்க, எதுனாலும் நம்ம இயேசுக்கிட்ட கேட்டோன்னா அதுக்கான நிரந்தர பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்கு அவரே சொல்லுவாராமா. அவர்கிட்ட நம்ம சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவர் என்ன நமக்கு ஈஸியாக அழகாக ஆலோசனையும் தராராம். ஏம்மா நீங்கள் இப்படி போயிட்டு போயிட்டு வந்து மனசோர்வோடு இருக்கிறீங்கன்னு சொன்னான். இதை கேட்ட ஆர்த்தி, நான் அதான் உன்னைய சொன்னேன், இந்த மாதிரி விபிஎஸ்ஸு இதெல்லாம் போய் சேராதன்னு சொன்னேன், முதல்ல இந்த ஸ்கூல்லேருந்து உன்னைய மாற்ற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி கோபத்தோடு எஞ்சி போனான். திரும்பியும் ஆர்த்தியோட பொண்ணுக்கு ரொம்பவே கர்த்தர் மேலே ஒரு ஈடுபாடு வர ஆரம்பிச்சிச்சு. ஒளிச்சு மறைச்சி வச்சு அந்த பைபிள் எடுத்து படிக்க ஆரம்பித்தா. அப்போ அதில் இந்த வசனத்தை கண்டுபிடிச்சி அவங்க அம்மா கிட்ட எடுத்து கொண்டு போய் காமிக்கலாமா, இல்லைன்னா பைபிளை பார்த்தா எரிச்சு போட்டுருவாங்களா, கோபத்தில் எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி சும்மா ஒரு பேப்பரில் எழுதி அவ அவன் அம்மாட்ட கொண்டு போய் காமிச்சான். இங்கே பாருங்கம்மா, இந்த பேப்பர் எப்படியோ ஜன்னல் வழியாக என்கிட்ட பறந்து வந்துச்சு, அதில் இப்படிலாம் எழுதியிருக்குது பாருங்களேன், குறி சொல்கிறவங்களாம் தேடினா நம்மளுடைய காரியங்களில் எல்லாத்துலேயும் நம்ம தீட்டாக இருக்கிறோன்னு சொல்கிறாங்க, அப்போனா நம்ம தள்ளி இருக்கணுமாமா அப்படின்னு கேட்டா. அப்போ அதை படித்து பார்த்துட்டு ஆர்த்தி சொன்னா, ஏய் இது ஏதோ ஒன்று காற்றுல பறந்து வந்திருக்கும், அதை தூக்கி குப்பையில் போடு, இந்த மாதிரியெல்லாம் வசனம்லாம் படிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆர்த்தியோட பொண்ணுக்கு இது எப்படி அவங்களுக்கு புரிய வைக்கிறது, என்ன செய்யறது தெரியாமல் ஜெபம் பண்ண ஆரம்பித்தா. ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஆர்த்தி வீட்டுக்கு ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, என்னம்மா உன் முகம் என்ன ரொம்ப சோர்வாக இருக்குதுன்னு சொன்னதும் ஆர்த்தி சொன்னா, ஆமாம், இப்போல்லாம் மனுஷங்க ஜோசியம்னு சொல்கிற பேரில் சும்மா நம்மளை காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க, அதனால பாருங்க நிம்மதியே தொலைஞ்சு போச்சு எனக்கு அப்படின்னு சொன்னதும் அந்த அம்மா சிரிச்சாங்க. இங்கே பாருமா, உன் எதிர்காலத்தை தெரிஞ்சு கொள்றதுக்காக நீ உன் கையை நீட்டுற, அவனே உன் கையை நம்பி தானே பிழைச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்க. என்ன சொல்றீங்க நீங்க? என் கையை நம்பி அவர் பிழைக்கிறாரா? ஆமா, நீ கையை காமிச்சா காசு கொடுப்ப, அவன் நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒன்று சொல்லுவான் அவனுக்கு தெரிஞ்சபடி, அது இன்னும் உண்மையெல்லாம் கிடையாது. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் கேளு, இந்த மாதிரி குறி சொல்லி அஞ்சனம் பார்த்து நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து எல்லாத்தையும் சூப்பராக செஞ்சாங்க ஒருத்தங்க. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே சந்தோஷத்தை கொடுக்கல, நிம்மதி இழந்து போய் தான் இருந்தாங்க. அப்போதான் இயேசு கிறிஸ்துன்னு ஒரு தெய்வத்தை கண்டுபிடிச்சாங்க. அவங்க கிட்ட போய் எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாரு அவள் லைஃபே மாறி போச்சு. இப்போ அவளுடைய குடும்பமே சந்தோஷமா இருக்கிறாங்க. எல்லா விதமான தேவைகளையும் கர்த்தரே சந்திச்சிட்டாருன்னு எல்லார்கிட்டையும் சாட்சியும் சொல்றாங்க. நீ என்னன்னா ஒரு மனுஷனை நம்பி இப்படி சந்தோஷத்தை தொலைச்சிட்டு உட்காந்துருக்கிறேன்னு சொன்னதும் ஆர்த்தி ரொம்பவே சிந்திக்க ஆரம்பிச்சா. தன்னுடைய பொண்ணும் இந்த மாதிரியான காரியங்களை சொன்னாலே அப்போ நம்ம பண்ணது எவ்வளோ பெரிய தவறா இருக்குது, நான் ஏன் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லி அப்படின்னு முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சா. இயேசு கிறிஸ்துவே, நீங்க தான் என் வாழ்க்கையை மாற்றணும். இந்த மாதிரியான பிரச்சனைகளோடு என்னால் கடந்து போக முடியாது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக சொல்றாங்க. நீங்க உண்மையான தெய்வம்னா என் வாழ்க்கையை மாற்றுங்களேன்னு சொல்லி ஜெபம் பண்ணா. ஜெபம் பண்ணி அடுத்த நாள்லேயே கர்த்தர் ஒரு பெரிய அதிசயத்தை காத்திருந்துச்சு. அழகா செஞ்சு கொடுத்தாரு இயேசு கிறிஸ்து. இதை பார்த்ததுமே ஆர்த்திக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ ஆர்த்தி பொண்ணுக்கிட்ட சொன்னா, இங்கே பாருமா, இயேசு உண்மையிலேயே ரொம்ப பெரிய தெய்வம். அவர்கிட்ட நம்ம சொன்ன உடனே கேட்டிருந்தாரே, எவ்வளோ பெரிய அன்பான தெய்வமா இருக்கிறாரு. நீ சொன்னதும் கரெக்டு தான். நான் இனிமே குறியெல்லாம் பார்க்க மாட்டேன், நாலு நட்சத்திரம் பார்க்க மாட்டேன். நமக்கு என்ன எது தேவையோ அந்த நாளில் நம்ம எல்லாவற்றையும் கர்த்தருக்குள்ள நம்ம செய்து முடிப்போன்னு அப்படியே தன்னை ஒப்பு கொடுத்து இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைகளாக மாறிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி இப்பவும் கூட நிறைய பேர் ஜோசியர்களை ரொம்பவே நம்புகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்சதன்படி தான் அவங்க சொல்லுவாங்களே ஒழிய மற்றபடி அது உண்மையான விஷயமா இருக்காதுன்னு நிறைய பேருக்கு அது புரியாமல் மறைச்சு வச்சிருக்கிறான் பிசாசு. அப்படி நம்ம குறி சொல்லுறதுக்காக தேடி போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக தீட்டுப்பட ஆரம்பிக்கும். நம்மளுடைய காரியங்களை இயேசு கிறிஸ்துக்கிட்ட ஒப்பு கொடுத்தோன்னா அவர் நம்மளுக்கு நல்ல விதமாக நிரந்தரமாக அந்த பிரச்சனையே இல்லாமல் மாற்றி சந்தோஷத்தை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.